விறுவிறுப்படையும் அரியானா தேர்தல் களம். காங்கிரஸ் சார்பில் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் வேட்புமனு தாக்கல். உலகச் சந்தையில் கச்சா எண்ணெய் வெகுவாக சரிந்துள்ளதால் பெட்ரோல், டீசல் விலையை குறைக்குமாறு நடுவண் அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். சென்னை குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துநரை தாக்கிய பெண் வழக்குரைஞர் உட்பட 4 பேர் கைது. வடலூர் வள்ளலார் பன்னாட்டு நடுவம் அமைக்க தோண்டப்பட்ட பள்ளங்களில் மழைநீர் தேங்கியதால் தடுப்பு வேலி அமைப்பு. உடுமலை அருகே உள்ள வனப்பகுதி கிராமங்களுக்கு சாலை அமைப்பது குறித்து விரைவில் ஆய்வு. அமைச்சர் மதிவேந்தன் தகவல். நெல்லை தாழையூத்து அரசு பள்ளி பாடக புத்தகப் பையில் அரிவாள் கொண்டு வந்த 2 மாணவர்கள் சிறார் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தம். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை ஜி கார்னர் பகுதி தொடர்வண்டி மேம்பாலத்தில் மீண்டும் விரிசல். ஊர்தி ஓட்டிகள் அச்சம். புதுச்சேரியில் உள்ள நரம்பை மீனவ கிராமத்தில் துணை இராணுவப்படை தலைமையகம் அமைக்க எதிர்ப்பு. கிராம மக்கள் மறியல். மதுரை வானூர்தி நிலையம் 24 மணி நேரமும் செயல்பட நடுவண் அரசு அனுமதி. இரவு நேரத்திலும் வானூர்திகளை இயக்க நடவடிக்கை. சென்னையில் கல்லூரி மாணவர் மற்றும் ஒரு சிறுவனை தாக்கியதாக பாடகர் மனோவின் 2 மகன்கள் மீதும் வழக்கு.